தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் நிர்வாகிகளுக்கு மாநாடு குறித்த முக்கிய அறிவிப்பை இன்று காலை விஜய் அறிவிக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் தற்போது அக்கட்சியின் முதல் மாநாடு நடத்துவதற்கு ஆயத்தமாகி வருகிறார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த விசாலையில் மாநாடு நடத்துவதற்காக 85 ஏக்கர் நிலத்தை அக்கட்சியினர் தேர்வு செய்துள்ளனர். இங்கு வருகிற 23ஆம் தேதி மாநாட்டை நடத்த விஜய் முடிவு செய்துள்ளார். மாநாடு நடத்த அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அதற்கு பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என்று கூறி கடந்த மாதம் 28ஆம் தேதி விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் அக்கட்சி சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டினால் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வண்ணம் மாநாடு நடத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 33 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாநாட்டை நடத்துவது குறித்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் குறுகிய காலமாக இருப்பதால் மாநாட்டை 23ஆம் தேதி நடத்த முடியுமா என்றும் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்தும் விஜய் தீவிரமாக ஆலோசனை நடத்தினார். தவெகவின் முதல் மாநாட்டை இந்த மாதத்திற்குள் நடத்த வேண்டும் என ஆலோசனைக் கூட்டத்தில் விஜய் பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறும் தேதி மற்றும் கட்சியின் முக்கிய தகவலை இன்று காலை 11 மணிக்கு விஜய் அறிவிக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.